வீடியோஸ் பார்க்குறோம் தெரியுமா, மெசேஜஸ் பார்க்குறோம் தெரியுமா, அதிலெல்லாம் மீட்காம கண் இன்றைக்கி என்ன மீட்டுருவாரா என்ற ஒரு சின்ன சந்தேகம் உங்கள் உள்ளத்திற்குள்ளாக இருக்கிறது. அப்படி இருந்தால் அதை தயவு செய்து துடைத்து போடுங்க. அவிசுவாசத்தோடு நாம் தேவனிடத்தில் கேட்டு எதையும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த உலகத்தில் விசுவாசத்திற்கு இருக்கிற வல்லமை வேற எதற்கும் இல்லை. வேத புத்தகத்தில் பாருங்க, ஐஸ்வர்யவானுக்கு எல்லாம் கூடும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரா? இல்லை. நூற்றுக்கு அதிபதிக்கு எல்லாம் கூடும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரா? இல்லை. ஒரு படைத்தலைவனுக்கு எல்லாம் கூடும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரா? இல்லை. அல்லது ஒரு ராஜாவுக்கு எல்லாம் கூடும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரா? அதுவும் கிடையாது. ஆனால் ஒன்று ஆண்டவர் சொல்லியிருக்கார், என்ன தெரியுமா? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுங்க, எல்லாமே கூடும். ஒரு ஊழியக்காரர் ஒரு தேசத்திற்கு அனுப்பப்பட்டார். அந்த ஊழியக்காரரின் பெயர் என்ன தெரியுமா? டி எல் ஆஸ்பான். அந்த தேசம் இந்திய தேசம். அவர் இந்திய தேசத்துக்கு அனுப்பப்பட்டு பல வருடங்கள் அவர் ஊழியம் செய்தார். ஆனால் ஒன்றும் நடைபெறவே இல்லை. பெரிய ஆத்துமா அறுவடையே இல்லை. அப்போ அவர் தன்னை தேசத்துக்கு திரும்பி போயிட்டார். போயிட்டு ஆண்டவருடைய பாதத்தில் பல நாட்கள் உபவாசித்து அழுகிறார். அப்போ ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி அவரோடு கூட பேசினார். இவர் என்ன தெரியுமா கேட்டார்? ஆண்டவரே, நான் போய் இந்திய தேசத்தில் ஊழியம் செய்தேன்னு அநேக ஆத்துமாக்களை என்னால் ஆதாயப்படுத்த முடியலையே, அதுக்கு என்ன காரணம் கேட்கும்போது, உங்களுடைய விசுவாச குறைவு தான் காரணம், அபிஷேக குறைவு தான் காரணம் என்று ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அன்றிலிருந்து டி எல் ஆஸ்பான் ஒரு விசுவாச வீரனாய் மாறினார். ஒரே மேடையில் தொண்ணூறு குருடர்களுக்கு பார்வை கிடைத்தது. மீண்டும் இந்திய தேசத்திற்கு வந்தார். மதுரை பட்டணத்திற்கு வந்தார். மதுரை பட்டணமே அசைந்தது. அப்படிப்பட்ட அற்புதங்கள், அடையாளங்கள். அதுக்கு காரணம் என்னன்னா விசுவாசத்தின் பெருக்கம். உங்களுக்குள்ள அந்த விசுவாசம் பெருகி வருமாயின் கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் அவர் குணமாக்குவார். இன்னைக்கு எத்தனை பேர் வியாதி படுக்கையோடு படுத்துக்கொண்டு இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ, உங்களை குணமாக்க தேவன் வல்லவர். நான் எனக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். ஏன்னு ஏன் அப்படி ஒரு சேலஞ்ச்னா, ஏன் எனக்கு அப்படி ஒரு அசைக்க முடியாத விசுவாசம்னா, இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து செய்த அந்த அற்புத அடையாளத்தின் வல்லமை இன்னைக்கு அவருக்கு குறைஞ்சு போகவே கிடையாது, குறைய போகிறதும் கிடையாது. அந்த தைரியத்தில் தான் நான் சொல்கிறேன், அந்த விசுவாசத்தில் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படிப்பட்ட வியாதி படுக்கையில் படுத்துக்கொண்டு அழுது உங்கள் தலையணையை நனைச்சிருந்தாலும் சரி, அல்லது ஒரு போர்வையை போத்திட்டு அழுது கொண்டிருந்தாலும் சரி, அடுத்தது மற்றவர்கள் விளையாடும் போது, மற்றவர்கள் அவங்களுடைய பணியை தானாக செய்யும்போது, ஐயோ நம்மால் இதை செய்ய முடியலையே, எழுந்து நடக்க முடியலையே என்று சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளே அங்கலாய்த்து கொண்டிருந்தாலும் சரி, பல நாட்கள் தனிமையில் அழுது கொண்டிருந்தாலும் சரி, உங்களை விடுவிக்க தேவன் வந்திருக்கிறார். இன்று உங்களை விடுவிப்பார், கட்டாயம் உங்களை விடுவிப்பார். கவலைப்படாதிருங்க. தயவு செய்து உங்கள் கண்ணீர் எல்லாத்தையும் தொடச்சி கொள்ளுங்க. நீங்கள் அழுததெல்லாம் போதும். நான் விசுவாசிக்கிறேன். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று எனக்கு நல்லாவே தெரியும். அவர் எப்படிப்பட்டவர் என்று எனக்கு தெரியும். ஆகவே நீங்களும் அந்த தேவனை, அவருடைய அற்புதத்தை நீங்கள் ருசிக்கணுன்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆக இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷம் தெரியுமா? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை மீட்கிற வருஷம். அவருடையவர்களை, அவருக்கு சொந்தமானவர்களை மீட்கிற ஒரு வருஷம். நீங்கள் எப்படி இயேசுவுக்கு சொந்தமாக முடியும் என்று பார்க்கும்பொழுது, எந்த ஒரு மனுஷன் தன்னுடைய ஆவியும் ஆத்மாவையும் சரீரத்தையும் தேவனுடைய கைகளில் முழுமையாக ஒப்பு கொடுக்கிறானோ அன்று நீங்கள் தேவனுக்கு முழுமையாக சொந்தமாய் மாறிவிடுகிறீர்கள். ஒரு மனுஷனிடத்துல தனக்கு சொந்தமான ஒரு பொருளை அவன் கண்டிப்பாக பத்திரமா வச்சுக்கொள்வான். அதை துடைக்கிறது. இன்ஃபேக்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு வாலிப பிள்ளை அவன் நண்பங்கிட்ட இருந்து ஒரு பைக்கை வாங்கிட்டு வரான். அதை யூஸ் பண்ணுறான்னா கண்டிப்பாக அதை பெருசாக வந்து அவன் பார்த்துக்க மாட்டான். அதில் இருக்கிற பழுதியும் அவன் பார்க்க மாட்டான். அவங்ககிட்டருந்து வாங்கிட்டு வந்தது தானே, இதில் என்ன ரிப்பேராக இருந்தாலும் திருப்பி அவன் தானே செய்ய போகிறான் என்று சொல்லி அமைதியாக இருப்பான். இதுவே அவனுடைய பொருளாக இருப்பின் அதை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வான். அதுபோல தான் நீங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உங்களை முழுமையாக கொடுக்காத பட்சத்தில் அவரால் உங்களுக்கு எதையும் செயல்படுத்த முடியல.
உங்களுடைய ஆவியோ ஆத்மாவோ சரீரமோ அவருக்கு விரோதமாக எழும்பி நிற்கும்போது அங்கு அற்புதங்கள் தடைபடுகிறது. ஆனால் இன்றைக்காகிலும் வேதம் சொல்கிறது, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும். ஆக இந்த நாளில் உங்களை முழுமையாக எடுத்து தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருக்கு சொந்தமான ஜனங்களாக பிரியமுள்ளவர்களாக நீங்கள் மாறும்போது அவர் உங்களை மீட்பார், உங்களை ரட்சிப்பார், உங்களை பாதுகாப்பார். பல வருட கண்ணீரை துடைத்து ஆனந்த களிப்படைய செய்வார். அதை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆக உங்களை மீட்கப் போகிற தேவன் உங்களை அருகில் இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் பக்கத்தில் அவர் இருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு அவருடைய கரத்தை பிடித்து இந்த வருடத்தில் நடந்து வாருங்க. இந்த வருடத்தில் நம்முடைய தேசத்தில் என்ன குறைவுகள் வந்தாலும், என்ன குழப்பங்கள் வந்தாலும், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவர் உங்களை நடத்த வல்லவர். காரணம், அவருடைய கரம் பராக்கிரமம் செய்கிறது. அது சாதாரண கரம் இல்லை. நம்முடைய மனிதர்கள் யாராச்சும் நம்முடைய கரத்தை பிடிச்சா அவங்க எப்போ அதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்றது நம்மளுக்கே தெரியாது. ஒரு நாளில் கைவிடலாம், ஒரு மாதத்தில் விடலாம், அல்லது ஒரு வருஷத்தில் கூட விடலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய கரத்தை பிடித்தா ஆபத்தில் அவனை தவிக்க விட்டு வேடிக்கை பார்க்கவே மாட்டார். மனிதனை பாருங்க, நீங்கள் சிரிக்கும் பொழுது இந்த உலகமே சேர்ந்து சிரிக்கும். ஆனால் அழும்போது தனித்து தான் அழுவோம். நம்ம எடுத்த பணம், காசு, புகழ் எல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூப்பிடாமலே மனித உறவுகள் நம்மை தேடி வரும், நம்மோடு கூட இருக்கும். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பாருங்களேன், ஒரு உதவின்னு கேட்டு பாருங்களேன், உடனே ஓடி போயிடுவாங்க. ஆனால் இயேசு மட்டும்தான் ஆபத்தில் வந்து உதவி செய்கிற தெய்வம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன தெய்வம். ஆகவே அவர் ஒருவர் உங்கள் பக்கத்தில் இருந்தால், உங்கள் பட்சத்தில் இருந்தால் நீங்கள் சோர்வடைய போவதே கிடையாது, நீங்கள் வீழ்ச்சி அடைய போவதே கிடையாது. அங்கே எத்தனை பேர் எப்படிப்பட்ட பாரத்தில் நீங்கள் சிக்கிக் கொண்டிருந்தாலும் அந்த பாரத்தை நீக்க, அதை சரிக்கட்ட நாள் வந்திருக்கிறது. உங்கள் வியாதிகளை குணமாக்க நாள் வந்திருக்கிறது. விடுவிக்க போறாரு, உங்கள் நோயை குணமாக்க.